மயிலாடுதுறையில் சிறுபான்மையினர் மாநில ஆணையக்குழு ஆய்வு செய்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்த கல்லறை தோட்ட பிரச்சினைக்கு ஒரே நாளில் தீர்வு காணப்பட்டதாக நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து இருநூற்று இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கிய ஆணைய தலைவர் அருண் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரகத்தில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையினர் சார்பில் சிறுபான்மையினருக்கான கலந்துரையாடல் கூட்டம் சிறுபான்மையினர் மாநில ஆணைய தலைவர் அருண் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் இருநூற்று இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் மற்றும் ஆறு பயனாளிகளுக்கு நலவாரிய அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டன. இக்கூட்டத்தில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் பணிகள், ஆணையத்தின் செயல்பாடுகள், மயிலாடுதுறை மாவட்டத்தில் வசிக்கும் சிறுபான்மையினர் மக்கள் தொகை, மாவட்ட முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கம், உலமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நலவாரியம், உலாமா பணியாளர்களுக்கு மானிய விலையில் இருசக்கர வாகனம் வாங்க மானிய திட்டம், உலமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய உறுப்பினர்களுக்கு மிதிவண்டி வழங்கும் திட்டம் உள்ளிட்ட பொருள்களில் கலந்தாய்வு நடைபெற்றது. பின்னர் ஆணைய தலைவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: சிறுபான்மையினர் ஆணையம் இதுவரை பதினாறு மாவட்டங்களில் ஆய்வுக் கூட்டம் நடத்தி சிறுபான்மையின மக்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்புகள், அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்கள் அனைத்தும் சென்று சேர்ந்தனவா, இல்லை என்றால் அதற்கும் தீர்வு காணப்பட்டு பல மாவட்டங்களில் பெற்ற மனுக்களில் எண்பது சதவீதம் தீர்வு கண்டுள்ளோம். இதுவரைக்கும் வந்த அறுநூற்று எண்பத்தி ஒன்பது கோரிக்கை மனுக்களில் ஐநூற்று பதிமூன்று கோரிக்கை மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளன. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கல்லறை தோட்ட பிரச்சனை இருந்தது, அதற்கு இன்றே தீர்வு கண்டுள்ளோம். கல்லறை தோட்டத்திற்கு மின்சாரம், சாலை மேம்படுத்துவது தொடர்பான பிரச்சனைகளை கூறினர். சிறுபான்மை கிறிஸ்தவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு சம்பந்தமாக இரண்டு மாதங்களுக்குள் முடிவு காணப்படும் என்றார். கூட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், ஆணைய துணைத் தலைவர் அப்துல் குத்தூஸ் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
காலகட்டத்தில் வெற்றிகரமாக தமிழ்நாடு ஒவ்வொரு சிறுபான்மையினரையும் வழிநடத்தி கொண்டு வருகிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு துணை துணை அமைச்சர் துணை முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு இந்த சிறுபான்மைத்துறை அமைச்சர் சாமு நாசர் அவர்கள், இவர்கள் மூன்று பேரும் கொடுக்கக்கூடிய இந்த வழிநடத்துதலில் நாங்கள் இந்த ஆணையம் பல்வேறு மாவட்டங்களிலே சந்தித்து வருகிறோம். இதுவரைக்கும் பதினைந்து மாவட்டங்களை சந்தித்து இது பதினாறாவது மாவட்டமாக நாங்கள் சந்தித்து சிறுபான்மை மக்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்புகள், உரிமைகள், அவர்கள் கொடுக்கப்படுகிற நலத்திட்டங்களில் சென்று சேர்ந்தவன சேர்ந்தனவா, சேரவில்லை என்று சொன்னால் எது தடங்களாக இருந்தது, யார் கிடப்பில் போடப்பட்டது என்பதை கண்டறிந்து பல இடங்களில் பல மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியாளர்களுடைய துணையோடும் அரசு அதிகாரிகளுடைய துணையோடும் ஒவ்வொரு இடத்திலும் நாங்கள் பெற்ற கோரிக்கையில் அந்தந்த இடங்களிலேயே ஒரு நூறு கோரிக்கை மனுக்கள் வந்தால் அதில் வந்து எண்பது சதவீதம் அங்கேயே அதை நாங்கள் தீர்வு கண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் அந்த அறுநூத்தி எண்பத்தொம்போது கோரிக்கை மனுக்களில் ஐநூற்றுக்கு ஐநூற்று பதிமூன்று கோரிக்கை மனுக்களுக்கு தீர்வு கண்டு ஆங்காங்கே நம்ம சிறுபான்மை மக்களுக்கு ஒரே பாதுகாப்பாகவும் சிறுபான்மை மக்களுக்கு உரிமைகளையும் பாதுகாப்பை வழங்கி அவர்கள் நலத்திட்டத்தை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு ஒரே பாதுகாப்பாக இருக்கிறார் என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிரூபித்துக் கொண்டு வருகிறார்கள். அந்த நிரூபித்தனுடைய இன்னொரு முகமாகத்தான் இந்த உச்ச நீதிமன்றம் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இன்றைக்கு இங்கே நேற்று திருவாரூர் சென்று சென்று அங்கு மக்களுடைய குறைகளை கேட்டோம், தீர்வுகளை கண்டோம். இன்று மயிலாடுதுறை வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள், சமணர்கள், சௌராஷ்டிரர்கள், பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லோருடைய குறைகளை கேட்டோம். முக்கியமாக கல்லறை தோட்ட பிரச்சனை இருந்தது. கல்லறை தோட்டத்தை அவர்கள் தங்களுடைய சிறுபான்மை இனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இறக்கிற போது அதை புதைப்பதற்குரிய பாதுகாப்பு இல்லை என்பதை வலியுறுத்தினார்கள். அதற்கு இங்கேயே தீர்வு கண்டோம். கல்லறை தோட்டம், மின்சாரம் வழங்குவது, அது சாலை அமைப்பது, அதுபோன்று கல்லறை தோட்டங்கள் இருக்கிற இடங்களிலே வேற்று மதத்தினர், பெரும்பான்மை இனத்தினர் அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறார் என்பதையும் சொன்னார்கள். அந்த அல்ல அந்த அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு இங்கேயே அரசு அதிகாரிகளுடைய துணையோடு தீர்வை கண்டிருக்கிறோம். சிறுபான்மை மக்கள் மகிழ்ச்சியோடு இந்த ஆய்வுக் கூட்டத்திலிருந்து சென்றிருக்கிறார்கள் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.